சூப்பராவா? சூப்பரா. குத்துற குத்துறன்னு சொல்லி புட்டு என்ன குத்தாமத்த கணேச போடுறிய மாமாவே, ஏ மாமாவே, என்னை ஆக்கிர ஆக்கிறன்னு சொல்லி போட்டு இப்படிதான் துண்டை உரிச்சிட்டு படுத்துக்கிட்டு ஏ மாமாவே, ஏ மாமா ஊ சொல்லட்டு மாமா, ஊ ஊ ஊ ஊ சொல்லட்டு மாமாமா. சரி, அவர் செய்ய மாட்டாராம். அவர் கையில பிடிச்சிதான் படுத்து கிடப்பார். அப்புறம் என்ன நிம்முரு, என்ன ஒரு பாட்டுக்கே குயில குனிஞ்சிட்டியா? என்ன பாட்டு பாட்டுமா? என்ன பாட்டு பாட்டுமா? எங்கிருந்த போதும்
மறக்க முடியுமா?
மறக்க பாட்டை மாத்தி விட்டாங்களா? என்ன மனுஷன், என்ன வாழ்க்கை? மனுஷன் எதுக்கே பிறக்கிறது? அது சரியா தான் இருக்கிற மனுஷனை எதுக்கு பிறக்காங்க? பொம்பளை எதுக்கே படைக்கிறாங்க? எதுக்குவா பொம்பளை படைக்கிறாங்க சொல்லு? வாயை திறக்குறியா? இசை அரங்கில் நான் பேச முடியாது. உனக்கிட்ட தான் நான் ஓப்பனா திறந்து பேச முடியும். நீ நானும் ஓப்பனா பேசுவோமா? அப்பதான் நல்லா பேசலாம். இசைஞானி இளையராஜாட்டெல்லாம் அங்கே பேச மாட்டோம். அவரை வாத்தியார், அவர் நிறையா பொம்பளை, அவர் தான் நான் வச்சிருக்கேன். புருஷன்கிட்ட போய் பொண்டாட்டி கதை சொன்னோம்னா விளக்கம் பற்றி செருப்பட்டு அடிக்க மாட்டாரா? அவர் புருஷன், அவரெல்லாம் பேச முடியாது. நான் இங்கே ஏண்டி இப்படியே உட்காருக்கா பார்க்குறியா? இங்கே குருன்னு பார்க்குறா பாரு. வீட்டில் போனோன்னா ஏண்டி அங்கே முன்னாடி ஒரு ஆள் வெள்ளை சட்டை போட்டு உட்காந்துருந்தால அந்த ஆள்கிட்ட என்னடி பேசணும்னு போட்டு குத்துவார். இந்த ஆளு குத்துற குத்துதே எனக்கு இடுப்பெல்லாம் வலிக்குது.
ஏமா அதே முன்னு முன்னு வீங்குனதா?
ஏய், அங்க கேக்குறது பதில் சொல்லு.
எதுல குத்துனாங்களா? நீலாம் எதுல குத்துவ?
வாயில
நீயா குத்துக்குவியோ?
இல்ல, வாயில தான் குத்து.
இங்க பாரு, அப்படி அப்படியே வீங்கி போச்சு.
சீ, பணியார குழியே ஓட்ட விழுந்து போச்சு.
குத்துனதில்லை. உனக்கு தெரியுது மெதுவா குத்தணும்னு. அந்த மனுஷன் மெதுவாலாம் குத்த மாட்டேங்கிறாரு, டம்மு டம்மு டம்முன்னு போட்டு குத்துறாரு. நீயாச்சும் நைவா குத்துவா பறக்கு. சிரிச்சுக்க சிரிச்சுக்க அக்கா அம்மா சிரிப்பு வேற வந்துடுது உனக்கு. என்ன ஒரு ஒரு 4 பொண்டாட்டி கட்டிருப்பியா? 2 பொண்டாட்டி கல்யாணம் வேணாமா? ஏய் போய் சொல்லாத. என்ன சார் கல்யாணம் பண்ணிட்டியா? எத்தனை பொண்டாட்டி? ஏ உண்மையை சொல்லு. வீட்டில் ஒரு பொண்டாட்டியே தாலி கட்டி வச்சிருப்ப. போக்குவரத்துக்கு எதுவும் பொண்டாட்டி எதுவும் கைவசம் வச்சிருக்கியா? இதுதான் பொண்டாட்டியா? நீ ஒக்கா மக்கா யார் வாயில கொடுக்குற? எங்களுக்கே வா. இருக்கட்டும் இருக்கட்டும், பேசுகிறேன் உங்களை பேசிக்கிறேன். அப்புறம் ஆ
ஏய், உன் புருஷன் வரதமா இருக்கு போ.
எத்தனை புருஷன்?
49 புருஷன் அவன்.
சே, அத்தனை புருஷனை சமாளிக்கிறேன் நான் பொம்பளை. என்னை நீங்க பாராட்டக்கூடாதா?
ஐயா உனக்கு சிலை வைக்கணும் பாண்டி வேல்ட்ட.
பாண்டி வேலை வைக்காதீங்க, மீனாட்சியை முச்சந்தில வைங்க.
ம்.
அப்பதான் வாரவங்க என்ன கும்பிடு கும்பிடு போவாங்க. ஆனா உனக்காக நான் அக்கா எவ்வளோ கஷ்டப்பட்டு பேசிக்கிட்டு
கருப்பா இருக்கு.
உன்னையெல்லாம் கொண்டு வீட்டில் வச்சு.
எதுக்கு திரி போடுறது?
ஆமாண்ணே, அதானே பொம்பளைய பாரு.
நேற்று அடிச்ச மாதிரி இன்னைக்கு அடிக்க விட்டுருவேன். பேசாம இரு. என்ன கை தட்டியா?
ஆ.
வலைக்கு வலைக்கு
ஏய்.